தோற்கடிக்கவே முடியாத எதிரி யாரென என்னிடம் கேட்கின்றார்கள். உன் மனதில் இருக்கும் பயமே அவ்வெதிரி என்பதை நான் உறுதியாக கூறுவேன். ஏனெனில் பயம் என்பது உன் திறமைகள், ஆளுமைகள், ஆரோக்கியம் என்ற அனைத்தையுமே ஒரு சேர அழித்துவிடும் அளவிற்கு மிக கொடியதொரு ஆயுதமாகும். எனவே வாழ்வில் நீ ஒன்றை எண்ணி பயம் கொள்வதாக இருந்தால் உன் மனதினுள் மறைந்திருக்கும் அப்பயத்தை எண்ணி பயந்து கொள். அது உன் வாழ்க்கையை அழித்தே தீரும் என்பதை உறுதியாக உணர்ந்து கொள். ஒரு முயற்சியை செய்யலாமா வேண்டாமா என நீ அதிகம் சிந்தித்துக் கொண்டிருந்தால் உன்னால் என்றும் அதை செய்து முடிக்க முடியாது. இதுவரை நீ கற்றுக்கொண்டவைகள் போதும், அவற்றை பிரயோகித்து பார்க்க வேண்டும். இதுவரை நீ திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தது போதும், அவற்றை செயற்படுத்த ஆரம்பிக்க வேண்டும். என்றும் பலமானவர்களே வெற்றி அடைகின்றார்கள் என்பது இங்கு பலரது நம்பிக்கையாகும். ஆனால் அதில் துளிகூட உண்மையில்லை. தனது குறைகளை மறந்துவிட்டு தாழ்வு மனப்பான்மையை தூர வீசிவிட்டு தன்னால் எதிலும் வெல்ல முடியும் என்ற நம்பிக்கையில் எவன் களத்தில் குதிக்கின்றானோ அவன் நிச்சயம் வெற்றி அடைந்தே தீர்வான். இதில் திறமைக்கு எந்த இடமும் இல்லை. ஏனெனில் தன் மனதில் துளிகூட பயமற்று தன் இலக்கில் கழுகு பார்வையோடு யார் நகர்கின்றானோ அவன் முன்னால் இவ்வுலகம் மண்டியிட்டு நிற்கும். பிறர் கண்களுக்கு தடைகளாக தோன்றுபவை கூட அவனது கண்களுக்கு வாய்ப்புகளாக தோன்றும். அதன் பின்னர் அவனது முன்னேற்றத்தை தடுக்கும் சக்தி இவ்வுலகில் எதுவுமே இல்லை. எனவே என்றும் சொகுசான வாழ்க்கைக்காக பிரார்த்திக்காதே, அதை தேடி வீதிகளில் அலைந்து கொண்டிருக்காதே. நிச்சயம் அவ்வாறானதொன்று இவ்வுலகில் இல்லவே இல்லை. மாறாக வலிகளை தாங்கும் மனவுறுதியை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். பின்வாங்காத பிடிவாதத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உன்னுள் தோன்றும் ஒரு சிறு பொறியையும் காட்டுத்தீயாக மாற்ற நீ கற்றுக்கொள்ள வேண்டும். இதுவரை நீ பொறுத்திருந்தது போதும், பயந்து பின்வாங்கியது போதும், நேரத்தை வீணடித்துக் கொண்டிருந்தது போதும். இது உன்னால் என்ன முடியும் என்பதை இவ்வுலகிற்கு காட்ட வேண்டிய நேரம். உனது பயத்தை தூக்கி தூர வீசிவிட்டு முன்னேற வேண்டிய நேரம். அதற்கு நீ தயாராக இருந்தால் மிக விரைவிலேயே உன் வாழ்க்கை செழிக்கப் போகின்றது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.